வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து ஐயா வணக்கம் ஐயா. கவர்மெண்ட் ஐயாவுக்கும் வணக்கம், இது காவல்துறை ஐயாவுக்கும் வணக்கம், அதே மாதிரி கண்ட்ரக்டர் ஐயாவுக்கும் வணக்கம்.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து பொதுத்துறை வே- வேலை செய்கிறோம், அப்படி தானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, அரசு.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படி தானே சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க.
ம்.
வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்தை சொன்னேன், அப்படிதானே?
ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்க, ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நான் நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே,
ஓகேங்களா? பார்த்துக்கலாம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் நல்லபடியாக. ம்.
ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒத்துமையாக இருக்கணும். பஸ்ஸில் ஏறும்போது நீங்கள் எல்லாருமே இதில் தான் நம்ம தமிழன் ஒத்துமையை காட்டுறோம் வெளியே. ஏன்னா இப்போ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா வந்த உடனே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க சில நாய்ங்க. என்ன வச்சுட்டாங்க, பெரிய கண்டக்டர் என்ன பெரிய ஓக்கியமா, அவர் மட்டும் அங்கே போய் சீரட்டு ஓசியில் சாப்பிட்றாரு. அப்படியே இன்னொருத்தவன் காவல்துறை என்ன பெரிய ஓக்கியமா நஞ்சை வாங்குறாரு. இதெல்லாம் வந்து கேட்கும்போது ஏ இந்த மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த இது ரெண்டு செகண்ட் கோவம் வந்து எவ்வளவு, ரெண்டே செகண்டு தான் கோவம். அந்த ரெண்டு செகண்டில் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்க பார்த்துட்டு மக்கள்கள் நாங்கள் பார்த்துட்டு காவல்துறைகள் ரெண்டு பேரும், காவல்துறையும் சரி கண்டக்டர்காரங்களும் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களே அப்படின்னு நாங்கள் பார்த்து யார்கிட்ட போய் சொல்கிறத அழுகுவோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே ஒத்துமையாக இருக்கிறதுல ஒரு நண்பனாக, அதாவது எதிரியாக பார்க்காம நண்பனாக போனதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எல்லாரும் இருந்துட்டால் நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கும்யா, நல்லா இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது, எவனும் பேச முடியாது. நம்ம தமிழ்நாடை நிமிர்ந்து எவனும் பேச முடியாது, அசிங்கமாக பேச முடியாது, வார்த்தையே பேச முடியாது. அதுதான் நம்மளுக்கு தேவை. நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்ததில் நாங்கள் மக்களாக இருந்தவங்க நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக படுறோம். இனிமேல் யாரும் யாரையும் குறை பற்றி பேச வேணாம். எல்லா கவர்மெண்ட்டும் நம்ம கவர்மெண்ட்டு நம்ம தமிழ்நாட்டை பார்த்து யாரும் கேவலமாக பேசிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பொதுமக்களாக சேர்ந்து நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.